இங்க பூமியில இறந்தவங்களோட ஆவியெல்லாம் மேகத்துக்கு வருது. அங்க இருக்கிற குட்டி ஏஞ்சல் தன்னோட பர்ஸ்ல இருந்து ஒரு ரிங் எடுத்து அவங்க தலையில வச்சதுமே அவங்களுக்கு ரெக்க முளைச்சு மேல சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க. இப்படி நிறைய பேர் வரிசையில நிக்கிறனால அந்த குட்டி ஏஞ்சலும் எல்லாரோட தலையிலயும் அந்த ரிங்கை வச்சு விடுது. கவுண்ட் அதிகமாகிட்டே இருக்கிறனால செல்ஃப் சர்வீஸ்னு போர்டை வச்சுட்டு பக்கத்துல ரிங்கை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. எல்லாரும் தானா வந்து அந்த ரிங்கை எடுத்துட்டு சொர்க்கத்துக்கு போயிடுறாங்க. திடீர்னு அலாரம் அடிக்கிற சவுண்ட் கேக்குது. என்ன டைம் ஆச்சுன்னு மணி எடுத்து பார்த்தா சொர்க்க வாசல் க்ளோஸ் பண்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. இதுவோ சந்தோஷமா க்ளோஸ் பண்ணிட்டு இருக்குது. திடீர்னு அப்பன்னு பார்த்து ஒரு ஆவி லேட்டா என்ட்ரி கொடுக்குது. நான் சொர்க்கத்துக்கு போகணும், கேட்டு க்ளோஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுது. ஆனா அந்த குட்டி ஏஞ்சல் ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நீ நாளைக்கு வான்னு சொல்லிடுது. அந்த குட்டி ஏஞ்சல் கேட்டை க்ளோஸ் பண்ணும்போது அவர் கேட்டை க்ளோஸ் பண்ண விடாம தடுக்கிறாரு. அந்த குட்டி ஏஞ்சல் ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த ஆவியை ஓங்கி ஒரு போடு போடுது. அது நரகத்துக்கு போயிருது. அங்க போனா நீ இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, சொர்க்கத்துலதான் இருக்கணும்னு மறுபடியும் அடிச்சிடுறாங்க. மறுபடியும் அந்த குட்டி ஏஞ்சல் இவனை அடிச்சு கீழே அனுப்புது. சொர்க்கத்துல இருக்கிற டெவில் மறுபடியும் அடிச்சு மேல அனுப்புது. இவங்க மாத்தி மாத்தி அந்த ஆவியை அடிச்சு விளையாடிட்டு இருக்கும்போது அந்த ஆவி தசை மாறி கடவுள் கிட்ட போய் விழுந்துடுறாங்க. அந்த டைம்ல கடவுள் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த டெவிலும் ஏஞ்சலும் அவர் தூங்கிட்டு இருக்கும் போது இவனை தெரியாம இழுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள கடவுள் முழிச்சிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. கடவுள் அந்த ஆவியை பார்த்து இவன் சொர்க்கத்துக்கு போக வேண்டியவன், ஆனா நிறைய அடிபட்டு இருக்குது இவனுக்கு மறுபடியும் உயிர் கொடுத்து இவனை பூமிக்கே அமுச்சு விடுறாங்க. இவனும் பூமிக்கு வந்து கண் முழிச்சு பாக்குறான். கை கால்லாம் அசைக்க முடியுதான்னு பாக்குறான். எல்லாமே அசைக்க முடியுது. கடைசியில பார்த்தா இவன் சவப்பெட்டிக்குள்ள இருக்கிறான்.